Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேனுஃபேக்சர்ஸ்ட் வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட்டை மற்ற வியாபாரிகளுக்கு நம்ம எப்படி சப்ளை பண்ணுறது, அப்புறம் நம்ம டீமோட எப்படி ஜாயின் பண்ணி உங்களோட பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெப்சைட் யூஸ் பண்ணி எப்படி நம்மளோட கஸ்டமர் பேஸை இன்க்ரீஸ் பண்ணுறது, இப்படி எல்லா விஷயத்தையுமே போன வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம மக்கள் எல்லாருமே மெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களோட ரெஸ்பான்ஸை நீங்கள் தெரிவிச்சிருந்தீங்க. இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க நம்ம டீம்லேயும் ஜாயின் பண்ணிட்டீங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பட் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய மக்கள் வந்து கேட்ட பொதுவான கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு பொருளை நான் டெ ஹோல்சேலில் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பொருளோட மேனுஃபேக்சரர்ஸை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான். Delhi யில் இருக்க பிரகதி மைதானில் ஒவ்வொரு மாதமும் மேனுஃபேக்சரிங் ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு அந்த ஈவெண்ட்டில் டாய்ஸ் எக்ஸ்போ நடக்குதுன்னா இந்தியாவில் இருக்க இரநூறுக்கும் மேற்பட்ட மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்படி இந்தியாவில் இருக்கிற எல்லா மேனுஃபேக்சரர்ஸும் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணுற அந்த ஈவெண்ட்டில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மேனுஃபேக்சரர்ஸ்ட்டை என்னென்ன ப்ராடக்ட்லாம் அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க, அந்த ப்ராடக்ட்லாம் என்ன குவாலிட்டியில் இருக்குது, அவங்க அந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன ப்ரைஸிங் அவங்க கொடுக்குறாங்க, இப்படி எல்லா விஷயத்தையுமே நம்ம டைரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, இது எப்படி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குது. நம்ம அகவை தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that அடுத்து என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடக்க போகுது அப்படின்றத ஒரு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு ப்ரையராக நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ வெறும் பிஸ்னஸ் மார்க்கெட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸையும் இப்போ இருந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். Delhi ட்ரிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் ஜஸ்ட் ப்ராடக்ட்ஸை வாங்குறது மட்டும் கிடையாது, நம்மளோட ஐடியாஸை ஷேர் பண்ணிக்கிட்டு மற்றவங்களோட ஐடியாஸை கேதர் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த பிஸ்னஸ் டீம் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ அடுத்து வர எல்லா ட்ரிப்புமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ அதன் வழியில் நம்மளோட அடுத்த ட்ரிப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜான்வரி டுவெண்ட்டி செகண்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் யாராவது அந்த ட்ரிப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே தெரியிற நம்ம mail I D Agavai Tamil at Gmail dot காம்க்கு உங்களோட ரெஸ்பான்ஸை தெரியப்படுத்துங்க. ஸோ Delhi ட்ரிப் அப்படின்னு நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள். நாங்கள் நாங்கள் எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அதை பார்த்துட்டு உங்களோட டிக்கெட்ஸை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.